ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸோட எல்லா ஸ்கீம்களை பற்றியும் நான் உங்களுக்கு தினம் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதில் எம்ஐஎஸ்ன்ற ஸ்கீமை பற்றி இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்கலாம். எம்ஐஎஸ்னால் மந்த்லி இன்கம் ஸ்கீம். போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஜீரோ ரிஸ்க், 100% சேஃப்டி. இந்த ஸ்கீமுக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 7.4 ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நமக்கு போஸ்ட் ஆஃபீஸில் தராங்க. இப்போ வந்து உங்களுக்கு எப்படி சொல்லணும்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு தனிநபர் வந்து மினிமம் 1000 ரூபாயிலிருந்து 9 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம இந்த ஸ்கீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஜாயிண்ட்டாக இருந்தால் 15 லட்ச ரூபா வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம். மினிமம்ன்றது 1000 ரூபாய் ஆரம்ப தொகை. அதிகபட்ச தொகை தனிநபராக இருந்தால் 9 லட்சமும், இரண்டு நபர்கள் சேர்ந்து எடுக்கும் போது 15 லட்சமும் எடுக்கலாம். 1 லட்ச ரூபாய்க்கு மாத வட்டியாக 616 ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு 9 லட்ச ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க இந்த ஸ்கீம்லன்னா 5544 ரூபாய். இல்லை 15 லட்ச ரூபாய் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா 9240 ரூபாய். இதில் என்னென்னா எலிஜிபிலிட்டி எப்படின்னா, 10 வயசுக்கு மேலே இருந்தாலே அந்த குழந்தை வந்து ஜாயிண்ட், அவங்க பேரண்ட்டை ஜாயிண்ட்டாக வச்சு இந்த ஸ்கீமில் இணைஞ்சிக்கலாம். 18 வயசுக்கு மேலேன்னா சிங்கிளாகவே இந்த அக்கௌண்ட்டுக்கு எலிஜிபிள் ஆகிக்கலாம். என்ஆர்ஐயாக இருக்கவங்க மட்டும் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் இல்லை. 100% கவர்மெண்ட்டு ஸ்கீமு, கேஷ் ரிட்டனுக்கு நமக்கு பிரச்சனை கிடையாது. மந்த்லி இன்கம் வந்துட போது நம்ம வந்து மாதம் எனக்கு ஒரு வருமானம் வந்துட்டுருக்கணும், என்னோடய செலவுகளுக்கு தேவை அப்படின்னு சொல்லி, கொஞ்சம் வயசு கூட ஆயிடுச்சு, நான் ஏதாவது ஒரு தொகையை வந்து டெபாசிட்டாக போட்டுட்டு அதில் வர காசை வச்சு நான் ஃபேமிலியை ரன் பண்ணணுன்னா இந்த ஸ்கீமை அவங்க செலக்ட் பண்ணலாம். டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. இதில் இன்னொரு பிரச்சனை, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஊரில் இருக்கோம், அங்கே போட்டுட்டோம், வேறு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தருவாங்களான்னா கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தருவாங்க. இப்போ இதில் இன்னொன்று, லாக்கிங் பீரியடுன்றது 5 இயர்ஸ். இந்த ஸ்கீமுக்கான லாக்கிங் பீரியட் 5 இயர்ஸ். ஃப்ரீ மெச்சூர்டு வேணும் அப்படின்னா ஆஃப்டர் ஒன் இயர்க்கு அப்புறம் தான் நம்மளால் ஃப்ரீ மெச்சூர்ட் பண்ண முடியும். ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷம், ஒரு வருஷத்துக்கு பிறகு 3 வருஷத்துக்குள்ளே நம்ம பண்ணுறோன்னா 2% அசலில் டிடக்ஷன் பண்ணிக்கிட்டு தான் நமக்கு தொகையை தருவாங்க. ஆஃப்டர் 3 இயர்ஸ்க்கு அப்புறம்னா 1%. எக்ஸாம்பிளுக்கு 1 லட்ச ரூபாய் நம்ம போட்டிருக்கோம், 2 வருஷத்தில் எடுக்கிறோன்னா 2000 ரூபா பிடிச்சிப்பாங்க. நாலாவது வருஷம் எடுக்கிறோன்னா 1000 ரூபா பிடிச்சிப்பாங்க. இதில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இல்லை, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் இதில் கனெக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் நினைக்கலாம் 1 லட்ச ரூபாய்க்கே 616 ரூபாய் தான் வட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமுக்கு என்ன பெனிஃபிட்னா, மாதம் வர 616 ரூபாயை எம்ஐஎஸில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். அதோட வட்டி நீங்கள் எந்த தேதிக்கு எம்ஐஎஸ் போடுறீங்களோ அந்த தேதிக்கு எஸ்பியில் இன்ட்ரெஸ்ட் கிரெடிட் ஆகும். அந்த எஸ்பியில் இருந்து ஆர்டிக்கு வந்து ஆட்டோமேட்டிக் கிரெடிட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த 600 ரூபாய் வந்து ஆர்டியாக மாறிடும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, 616 ரூபா உங்களுக்கு வட்டி வருது. 100இன் மடங்கில் தான் ஆர்டி போட முடியுங்கிறதால 600 ரூபாய் நம்ம ஆர்டிக்கு மாற்றி விடுறோம். இந்த 16 ரூபான்றது உங்கள் எஸ்பிலேயே நின்றுடும். ஆர்டி வந்து 5 வருஷம் 60 மாதம் கட்டும் போது நீங்கள் 36,000 ரூபாய் அது அசல் சேருது. அதோட வட்டி 6,820 ரூபா. உங்களுக்கு டோட்டலாக 42,820 ரூபா கிடைக்குது. நீங்கள் போட்ட அசல் 1 லட்சம், ஆர்டியோட அசலாக நின்னது 36,000, அதுக்கு கிடைச்ச வட்டி 6,820 ரூபா. டோட்டலாக 1,42,820 ரூபா. 5 வருஷம் கழித்து உங்கள் கைக்கு இந்த பணம் கிடைக்கும். இதில் வந்து எம்ஐஎஸ் இன்ட்ரெஸ்ட் 7.4, ஆர்டி இன்ட்ரெஸ்ட் 6.7, டோட்டலாக 14.1% உங்களுக்கு வட்டி. உங்களுக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டு ஸ்கீம் வேறு எங்கேயுமே இருக்க முடியாது. உங்களுக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா எம்ஐஎஸ் போடுங்க. இதில் ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ் வேணால் நான் கொடுக்குறேன். உங்ககிட்ட ஒரு 9 லட்ச ரூபாய் இருக்குது, 1 லட்ச ரூபாய் இருக்குன்னா போய் பண்ணிக்கோங்க. நான் 9 லட்ச ரூபாயே பண்ண போகிறேன், என்கிட்ட கேஷ் இருக்குது, நான் பண்ணலான்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டாவோ மூணாவோ பிரித்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம போடும் போது இது தேவைப்படாத 5 வருஷம் தானே கடகடன்னு ஓடிடும்னு தோணும். ஆனால் ஏதோ நடுவில் எனக்கு 1 லட்சம் 2 லட்சம் மட்டும் தேவைன்னும் போது ரொம்ப சிரமமாயிடும். இந்த 9 லட்சத்தை தேவையில்லாமல் நம்ம பிரேக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பிரேக் பண்ணும்போது ஆர்டி டிஸ்டர்ப் ஆகும். அதனால் நீங்கள் ஒரு ரெண்டாக மூணாக பிரித்து, எத்தனை புக்காக வேணாலும் வச்சுக்கலான்றதால ரெண்டாக மூணாக பிரித்து போட்டிங்கன்னா நம்மோட பண தேவை ஏதாவது வரும்போது அந்த ஒன்றை மட்டும் நம்ம பிரேக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸு. நீங்கள் வந்து எம்ஐஎஸ்ல இதை தாண்டி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, கிளியர் பண்ணுறேன். Thank you.